இன்றைய தினம் நம்முடைய ராமநாதபுரம் பகுதியில கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுடைய முயற்சியில் நலம் இலவச மருத்துவ முகாம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது உள்ளபடியே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முன்மாதிரியான சட்டமன்ற உறுப்பினராக திருமதி வானதி சீனவாசன் அவர்கள் இருக்கிறார்கள் நீங்க பொறுப்பு இருக்கக்கூடியவர் கட்சியினுடைய மகளிர் அணிய தேசிய தலைவியாக இருந்தாலும் மக்கள் சேவைகளை பூர்த்தி செய்கின்ற விதத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செயலாற்ற முடியும் என்பதற்கான ஒரு மாடல் எம்எல்ஏயா திருமதி வானதி சீனிவாசன் இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி உண்மையிலேயே பெருமைப்படுகிறது ஏன்னா இந்த மருத்துவ வாங்கல் நலம் என்றும் மரம் நடு விழாக்கள் விருட்சம் என்கின்ற பெயரிலும் மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி மாண்பு பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய எல்லா திட்டங்களுமே மகளிர் நலனை மையமாக வைத்து தான் கொண்டு வரப்படுகிறது நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா திட்டத்துல இலவச கழிவறைகள் அப்படின்னா அது என்ன ஊர் சுத்தமா இருக்கணுங்கிறதுக்காக அதுவும் அதுக்கு ஒரு அம்சம் தான் ஆனால் மகளிர் மானம் காக்கின்ற திட்டம் அது ஏனென்றால் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மகளிர் காலையில் விடியறதுக்கு முன்னாடி இயற்கை கணங்களை கழிக்க போய் ஆகணுங்கிற நிர்பந்தம் தான் இருக்குன்னு கருது அவ்வளவு மோசமான சூழ்நிலை ஏன்னா தன் வீட்டில் வந்து வளர்ந்த பெண் இருக்கிற பெற்றோருக்கு அது தெரியும் அந்த மாதிரியாக இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இந்த டாய்லெட் ஸ்கீம் மகளிர் கெளரவத்தை காப்பாற்ற அதே மாதிரியா வந்து இலவச கேஸ் இணைப்புனா மகளிருடைய ஆரோக்கியத்தை காப்பாத்த காரணம் ஒரு நாள் விறகடுப்பு அல்லது கரியடுப்பு முன்னாடி இருந்து ஒரு பெண் சமைப்பாளையானால் அந்த தாய்க்கு நானூறு சிகரெட்டு குடிச்ச பாதிப்பு ஏற்படுதுங்கிறாங்க ஆகவே அந்த அளவிற்கு பெண்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்கு அதே மாதிரியாக பிரதான் மந்திரி ஆபாஸ் யோஜனான்னு எடுத்துக்கிட்டா அதுவும் பெண்களுக்கு தான் அந்த வீட்டினுடைய டாக்குமெண்ட் அதுதான் லாக்வதி தீதி கூடிய ஒரு திட்டம் ஆகவே இங்கே நம்முடைய மகளிர தேசிய தலைவியாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் எனக்கு ரொம்ப இதோட ஒரு ஏற்பாடு பண்ண முகாம்கள் மூணு நாள் முகாம் நான் வந்திருக்கேன் மரண நடு விழாக்களுக்கு வந்திருக்கேன் ஆகவே அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுக்கு முன்னாடியும் இதே மாதிரியா அவர் சேவையாற்றி வந்தார்கள் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக தேசிய மகளிரின் இருக்கும்போது சொல்றாங்க ஆகவே அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நம்ம மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல civic கம்யூனிட்டிஸ் has become அ big casualty நகராட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் ரோடு போட்டு போனால் இன்னொரு பக்கம் ட்ரைனேஜ் டிப் வாட்டர் அண்ட் ட்ரைனேஜ் டிபார்ட்மெண்ட் வெட்டி கொதறிடுவாங்க அவங்க கொதறி முடிச்சதுக்கு அப்புறம் வாட்டர் டிபார்ட்மெண்ட் வாட்டர் சப்ளை இந்த மாதிரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி இது என்னவோ ஒரு ஆர்ஃபண்ட் சைல்டு அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகம் ஒரு பொறுப்பற்ற நிர்வாகமாக இருக்கு அதோடு இன்னைக்கு காலையில் கூட ஒரு டாக்டர் சார் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் அவருக்கு வந்து ஹவுஸ் டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரூபாய் இன்னைக்கு அவருக்கு நோட்டீஸ் வந்துருக்கு ஐம்பத்தாறாயிரம் ரூபா நீங்க கட்டணும் எங்க இருந்து எங்க அதுக்கு முந்தின இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒன் இயர் இப்போ ஒன் இயர்க்கான டிமாண்டு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் இருபத்தெட்டாயிரம் இருபத்தெட்டாயிரம் ஆறு மாதத்துக்கு இந்த மாதிரியா எல்லா வீடுகளுக்கும் நோட்டீஸ் வந்துருக்கு இன்னும் சொல்ல போனா இங்கே திராவிட முன்னேற்ற கழக பாராளுடைய உறுப்பினரே சொல்கிறார் நான் சொன்னா கூட யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் இங்க இருக்கின்ற மாநகராட்சி நிர்வாகத்தின் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு கட்டுப்பாடு இல்லையா முதலமைச்சர் தான் தான் எல்லாமே நினைச்சு பேசி கொண்டு இருக்க அவரோட கட்டுப்பாட்டில் இல்லையா ஆகவே கோயம்புத்தூர்ல இந்த சிபிக் கம்யூனிட்டிஸை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத நீங்கள் வாட்டருக்கு டேக்ஸும் வாங்கிடுறீங்க சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு தனியாக வசூல் பண்ணிடுறீங்க அதுக்கப்புறம் மின்சாரத்துக்கு அது நாம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்ததை போல் ஒன்னரை மடங்கு இப்போ நாம் கொடுத்து கொண்டு இருக்கோம் அதுக்கப்புறம் ஹவுஸ் டேக்ஸ் எதுக்கு இவ்வளவு அதிகமாக அதுவும் ஃப்ரம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டு ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் அது இந்த மாதிரியாக மக்களை கொள்ளை அடிக்கின்ற நிர்வாகமாக இது தமிழ்நாடு முழுக்க இருக்குது எல்லா சிவிக் பாடிலையும் அதுவும் இந்த ஹவுஸ் டேக்ஸ் ரிவிஷன்ங்கிறது மிக அதிகமாக செய்யப்பட்டு வருது வருஷா வருஷம் நாங்கள் இவ்வளோ சதவீதம் கூட்டுவோங்கிறாங்க ஆனால் வந்து அரசியல் சட்டமே தெரியாம தாந்தூன்றித்தனமா நேற்று தினம் முதலமைச்சர் பேசியிருக்காரு எல்லா ஊர்லையும் போராட்டம் நடத்தினாங்க ஒன்றி அரசு பணம் கொடுக்கல ஏற்கனவே இது பற்றி எக்ஸ் வலைதளத்துல பதிவு போட்டிருக்கேன் ரயில்வேக்கு மட்டும் இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறுல தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி அதே மாதிரியாக ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் வந்து மெட்ராஸில் மெட்ரோ ரயில் எக்ஸ்பேன் செகண்ட் ஃபேஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு இந்த ஆண்டுக்கு மட்டும் செலவு செய்ய மூவாயிரத்தி எண்ணூறு கோடி இந்த மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் பதினாலாயிரம் கோடி அப்பார்ட் ஃப்ரம் ரயில்வே மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்காங்க ஆனால் இவங்க வந்து முழு பூஷணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரியாக ஒரு முதலமைச்சர் போய் பேசலாமா சரி உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் தெரிய வேண்டாமா கமிஷன் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் அவர் நினைச்சா கூட ஒரு மாநிலத்துக்கு நான் பத்து கோடி கூட கொடுத்தேன் இன்னொரு மன்த் பத்து கோடி குறைச்சி கொடுத்தேன்னு கொடுக்க முடியாது நான் மக்களுக்கு புரியணும் ஊடக நண்பர் மூலமா டாக்ஸ் கலெக்ட் பண்ணும்பொழுதே பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்போ அதில் ஐம்பது பெர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கிறது சரி சென்ட்ரல் போலுக்கு வருதில் அந்த ஐம்பது பர்சன்ட் அதுவும் டைரக்ட் ஆக்சஸும் அந்த இன்கமில் டிவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ அது காங்கிரஸ் திமுக கூட்டணி யூபிஏ ஆட்சியில் இருந்தவரை தேர்ட்டி டூ பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அந்த டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூவை சென்டருக்கு வர்ற ஃபிஃப்டி பெர்சென்ட் இல்லை மாநிலங்களுக்கு நாம் ஃபார்ட்டி டூ பெர்சென்ட்டு டிவால் பண்ணுறோம் அப்படின்னா ஐம்பதுல ஃபார்ட்டி டூன்னு சொன்னீங்கன்னா இருபத்தி ஒன்று அப்போ டோட்டலில் எழுபத்தி ஒரு பெர்சன்ட் ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டேட்டுக்கு கிடைச்சிருது உங்களோட குவாரெல்லாம் எதில் இருக்குது மீதி இருக்கிற ஃபண்டு மீதி இருக்கிற அந்த இருபத்தொம்பதுனையாக போய் சார் நான் வந்து சில அடிப்படை பொருளாதார அறிவற்ற தற்கூரிகளுக்காக சொல்கிறேன் இருபத்தொம்பது நயா பைசா எங்களுக்கு கிடைக்குன்னு இல்லை சென்டருக்கு கிடைக்கிறதே இருபத்தொன்று நயா பைசா தான் ஏன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் ப ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டில் பாதி டுவெண்ட்டி ஒன் முதல்ல எடுத்ததுமே ஃபிஃப்டி பர்சன்ட் எழுபத்தொரு பர்சன்ட் கொடுத்தது போக சென்டரு கிடைக்கிற இருபத்தொன்போது நயா பைசாவில் நாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்புத்துறைக்கு மத்திய அரசு ஊழியர்கள் இவங்களுக்கு கொடுக்குற சேலரி பென்ஷன் அதே மாதிரியா அதர் சென்ட்ரல் சர்வீசஸ்க்கான செலவுகள் இதெல்லாம் போக நீதி இருப்பதையும் மத்திய அரசாங்கமோ நிதி அமைச்சரோ அவர்கள் இஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது certain யார்ட்ஸ்டிக் இருக்குது பாப்புலேஷன் மற்ற டெவலப்மெண்ட் யார்ட்ஸ்டிக்ஸை வச்சு ஒரு ஒரு மாநிலத்துக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு ஃபைனான்ஸ் கமிஷன் தான் ஃபிக்ஸ் பண்ணுது இப்போ ரீசெண்டாக ஃபைனான்ஸ் கமிஷன் டீம் சென்னைக்கு வந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நான் தான் போய் அதில் மாநிலத்துக்கான தேவை குறித்து மனு கொடுத்துருக்கேன் அதுலேயே நான் இந்த டெவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டை ஃபிஃப்டி ஆக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி நான் வந்து பிரதிநிதி தான் ஐ ரெப்ரசன்டட் பிஜேபி ஆனால் ஃபினான்ஸ் கமிஷனில் பிஜேபியோட ரெக்கமெண்டேஷனே இந்த அடுத்த ஃபினான்ஸ் கமிஷன் வருது இருபத்தி ஆறுலேருந்து அதுக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம் ஆகவே மாண்புமே பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு தான் நீங்கள் கொடுத்து கொண்டு இருந்த முப்பத்தி ரெண்டை நாற்பத்தி ரெண்டாக ஆக்கியிருக்கோம் அதுவரை நீங்கள் இவ்வளவு மாநில நிதி அதிகாரம் பற்றி பேசக்கூடிய ஒரு ஃபால்ஸ் பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் டிஎம்கே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தா இருந்தீங்க டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் அப்போ கூட நீங்கள் கொடுத்தது முப்பத்தி ரெண்டு நாங்கள் அதை நாற்பத்தி ரெண்டாக அக்செப்ட் பண்ணியிருக்கோம் இப்போ அடுத்த ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் இல்லாமல் அக்கார்டிங் டு தி ரெப்ரசன்டேஷன் அக்கார்டிங் டு தி ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆஃப் ஃபைனான்ஸ் கமிஷன் அந்த ஃபைனான்ஸ் கமிஷனில் எல்லா மாநிலத்துக்கும் அவர்களுக்கு அவர்களுடைய கருத்தை ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்த ரைட்டு இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் அந்த பைனான்ஸ் கமிட்டி ஸ்கீம்ல போய் கொடுத்துருக்கார் நாங்களும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது இன்னும் இப்ப பாருங்க நீங்க அடைந்தாள் திராவிட நாடு இல்லைன்னா சுடுகாடுன்னாங்க அந்த கோரிக்கை சுடுகாட்டுக்கு போயிருச்சு இவங்க யாரும் சுடுகாட்டு போகமாட்டேங்க அவர் இப்ப சொல்றார் அப்பா மகனுக்கு கடனா கொடுக்கலாமா வட்டிக்கு அப்படின்னு கேட்கிறாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிராண்டுக்கு வட்டி கிடையாது நீங்கள் அதுக்கு மேலே வாங்கறது தான் கடன் அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்கள் பாருங்க எல்லா மாநிலங்களிலும் மக்கள் நலத்திட்டங்கள் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு ஆனால் இந்தியாவிலேயே மிக அதிகமாக கடன் வாங்கி இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு அதுவும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல டிஎம்கே ஆட்சிக்கு வரும் பொழுது நாலு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி இருந்த கடன் இப்ப எட்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ஆயிருக்கு இந்த மார்ச்சுக்குள்ள ஒன்பது லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி கடன் ஆண முதலில் அதிகம் செலவானால் மானம் அடிந்து மதிக்கட்டு திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீனாய் நல்லா இருக்கும் போலனாம் நாம் ஸ்டாலின் ஆட்சி அதானே நடக்குது தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடனாளி மாநிலம் உத்தரப்பிரதேசம் நம்மளை போல் ரெண்டரை மூணு மடங்கு பாப்புலேஷன் அதை விட அதிக கடன் வாங்கியிருக்கு அது உங்களுக்கு நீங்கள் கடன் வாங்கி கத்திரிக்காய் கரிபன் சமை சாப்பிட்ற மாதிரியா இருக்கிற ஒரு மோசமான அரசாங்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு மாநிலம் கடன் வாங்கினாஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நான் தெரியுமே ஆனால் நீங்கள் அதுக்காக இல்லை ஒரு ஊகாரித்தனமான ஆட்சி பொருளாதாரம் தெரியாத ஆட்சி தமிழகத்தை நீங்கள் டெட் சிச்சுவேஷன் ஆஃப் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி ஆறு வர மொத்த தமிழ்நாட்டோட கடன் இருபத்தி எட்டாயிரம் கோடி தான் நீங்க ஆரம்பிச்சு வச்சதான் அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் மிக வேகமாக ஏறி போன நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு மூன்றரை வருஷம் முன்னாடி இருந்ததை போல ஜஸ்ட் டபுள் இன்னைக்கு தமிழ்நாடு கடனாளி ஆயிருக்கு அதனால ஆட தெரியாதவள் அங்கன் கோணல் சொன்னது மாதிரியா இங்கே கூட்டம் போட்டு மத்திய சர்க்காரை வந்து வசை பாடுறதுனால மக்களுக்கு எந்த நன்மை ஏற்படாது முதல் ஊழலை நிறுத்துங்கய்யா மோஸ்ட் கரப்ட் ஸ்டேட்டு தமிழ்நாடு அதை நிறுத்தினா போதும் மக்கள் ரொம்ப சௌக்கியமாக இருக்கலாம் ஆகவே மாநில அரசாங்கம் கான்சன்ட்ரேட் ஆன் கவர்னன்ஸ்

ஆ நீங்கள் கல்வின்னு சொல்லி கேட்காதீங்க ஐ டோன் நோ டு இருந்தாலும் கல்விக்கு இருபது ஹெட்சில் நிதி கொடுக்கறோம் புரியுதா அதில் இஸ் ஒன் ஆஃப் தி டுவெண்ட்டி ஸ்கீம்ஸ் அண்டர் விச் சென்டர் ஃபைனான்சஸ் டு ஸ்டேட்டு பிஎம்சிரிக்கு என்ன இது மத்திய கல்விக்குழுவை நீங்கள் ஏத்துக்கணும் சரி மாநில அரசாங்கத்தின் நிலைப்பாடு இதை வானிலை அறிக்கை மாதிரியாக மாறுமா காலையில் மழை வரும்பாங்க அதனால் நீங்கள் இந்த அலர்ட் நாங்கள் ஆரஞ்சு அலர்ட்டு சிவப்பு அலர்ட்டு கொடுக்குறோம் அதுக்கப்புறம் இல்லை இல்லை காட்டு வேறு பக்கமாக ஆந்திரா பக்கம் போயிடுது அதனால இது மாற்றிக்கிறோம் நீங்கள் திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் சிவதாஸ் மீனா இஸ் நாட் அண்ட் இண்டிவிஜுவல் இ சீஃப் செக்ரட்டரி அவர் தமிழக அரசு பிஎம்ஸ்ரீயில் சேரும் நாங்கள் மும்மொழி கொள்கை அதுக்கு குழு போட்டிருக்கோம் அதை முடிவு பண்ணி நாங்கள் அதில் சேர்றோம்னு அப்போது அந்த ஐநூறு எவ்வளவோ கோடி என்ன வரும் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஆடு அதானே பிஎம்ஸ்ரீ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஆடு எப்போ டியூ நீங்கள் கேள்வித்து போட்டதும் நீங்கள் எப்போ மிலிமன் பண்ணீங்களோ அப்போ இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இப்போ நம்ம தமிழ் மொழிக்காக மிகவும் போராடக்கூடிய நபர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் என்னுடைய அருமை நண்பர் வைகோ அவர்கள் இப்போ அவருடைய மகன் துரை வைகோ திருச்சி எம்பியாக இருக்கார் துரை வைகோ பேரன் தெலுங்கு மொழி படித்தா தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன் புரியுதா துரை வைகோவோட பையன் தெலுங்கு படித்தா தப்பு ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பேடதாரிகள் இந்த த்ரெடியன் ஸ்டாக்கு இம்மாரல் அண்ட் டிஸ்ஆனஸ்ட் லீடர்ஸ்கிறது புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தவரை ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இப்போ இருக்கிறது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை இட் இஸ் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் நீங்கள் ஆட்சி இருந்த பத்தாண்டுகள் என்ன இருந்து தெரியுமா முதல்ல லோக்கல் லாங்குவேஜ் ரீஜன் லாங்குவேஜ் அதுக்கு இங்கிலீஷ் மூணாவது ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம்னு இருந்தது ஆனால் திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டி போட்டு அதை நாம் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கோம் வந்து லோக்கல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ் அதனால் நாம் இப்போ என்ன சொல்லியிருக்கோம் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கேன் இந்த கோயம்புத்தூர் கேரளாவுக்கு அப்பட்டிங் டிஸ்ட்ரிக்டு அதனால் இங்கே மலையாள சமாஜே இருக்க நான் போயிருக்கேன் இங்கே இருக்கக்கூடிய மலையாளம் மொழி தாய்மொழியாக கொண்ட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு ஒரு சப்ஜெக்ட் மலையாளம் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்பினா அரசாங்கம் தடுக்கலாமா நம்ம ஒன்றும் ஹிந்தி இம்போஸ் பண்ணலை எதையுமே இம்போஸ் பண்ணலை எனி ஒன் தி இந்தியன் லாங்குவேஜஸ் சரி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் நம்ம வைகோவோட உறவினர்கள் தான் இருக்காங்க தெலுங்கு பேசக்கூடிய நண்பர்கள் சுந்தர தெலுங்கு ஏன் அவங்கெல்லாம் அவங்க குழந்தைய தெலுங்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறேன்னு சொன்ன அதை தடுக்க இந்த ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இந்த ஆர்எஸ் பாரதிக்கு என்ன அதிகாரம் இருக்கு உங்களுக்கு அவு யூ ப்ரிவெண்ட்இக் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார் ஒரு குழந்தை தெலுங்கு படிக்கிறேன் மலையாளம் படிக்கிறேன்னு விரும்பினா கூட அதுக்கு தெலுங்கு டீச்சர் மலையாள டீச்சர் அப்பாயின்ட் பண்ண வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது நாங்கள்லாம் அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணுறோம் அதனால் எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ் இதில் உங்களை சேர்றதுக்கு என்ன வந்தது கேடுன்னு கேட்குறேன் நான் என்ன கேடு அதில் என்ன தப்பு இருக்குது நீங்கள் வன்முகத்தன்மை வேணும்னு பேசுகிறாங்க எல்லாரும் இல்லையா வந்து ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ எல்லாம் ஒன்று எம்மதமும் சம்மதம் அப்ப எம் மொழி நம்மொழின்னு சொல்ல உங்களுக்கு என்ன இடைஞ்சது சொல்லுங்க இருந்தாலும் எனி ஒன் தி இந்தியன் லாங்குவேஜ் அவரவர் அவருடைய தாய்மொழியை செம்மையா படிக்கட்டுமே நீங்க பிஜேபி தான் ஒன் டூ தௌசண்ட் டூ மாநிலத்தில் தீர்மானமே போட்டோம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் கூட சிபிஎஸ்சி சிலபஸாக இருந்தால் கூட அங்கே தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட வேண்டும் இந்த முதல் தீர்மானம் போட்டதே திமுக இல்லை பிஜேபி அப்போ அந்த மாதிரியாக செயல்படுத்தாமல் நீங்கள் அறுபத்தி ஏழு வந்ததுக்கு அப்புறம் தான் மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தது ஏன்னா நான் அறுபத்தி ஏழில் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஆறாம் கிளாஸ் போனால் துரதிருஷ்டமான ஒரு ஸ்கூலு நான் ஏன்னா எனக்கு மத்திய பிரதேச வேலை கிடைச்ச உடனே அங்கே நான் கற்றுக்கின்ற முதல் ஹிந்தி என்ன தெரியுமா முஜே ஹிந்தி நகி மாலும் ஏன்னா எல்லாரும் வர்ற நண்பர்கள் என்ன நம்ம ஹிந்தியை வந்து கூப்பிடுவாங்க பேசுவாங்க நமக்கு புரியாது என்ன ரியாக்ட் பண்ணுறது அதனால அவரை நிறுத்தணும் அதுக்காக முதல் கற்றுன்றது முஜே ஹிந்தி நகி மாலும்ல அந்த மாலிகா நீங்கள் ஹிந்தி இங்கிலீஷ் இதை சான்ஸ்கிருட்டை அழிக்கலை தமிழை இருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாரும் மீடியா பர்சன் சோசியல் மீடியாவில் நீ நலமா அப்படின்னு தமிழில் எழுதுகிறான யாராவது என்இஇ என் நீ நலமா அப்படிதான எழுதுறாங்க சோசியல் மீடியாவில் பாத்தீங்களா ஈபேரா பக்தர்கள் ஈபேராவின் சிந்தனையை தமிழகத்திலே செயல்படுத்தி விட்டார்கள் சனியன் தமிழ படிக்காதே தமிழ் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு இந்த ஸ்டாக் ஆட்சி தமிழை அடித்த துரோகிகள் தமிழ் இன விரோதிகள் தமிழ் மொழின்னு எதிரிகள்ங்கிறேன் அதனால நாங்கள் வந்து என்ன மிஸ்டர் நாங்கள் என்ன நிதியெல்லாம் நிறுத்தலை அந்த பிஎம் ஸ்ரீக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணல அதனால இன்னும் ஓகே நன்றி நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கா ரெண்டாயிரத்து பத்தில் முத ரெண்டாயிரத்து ஒம்பதுல இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கே ஃபார்முலா உருவாக்கினது நீங்கள் தான் திருமங்கலம் திருமங்கலம் ஃபார்முலா அதை எம்ப்ளாய் பண்ணி டீப்ளாய் பண்ணி ரெண்டாயிரத்து பத்தில் ஒரே சமயத்தில் அஞ்சு இடைத்தேர்தல் நடந்தது சிவகங்கை மாவட்டத்தில் இளையாங்குடி இங்கே நம்ம ஊரில் தொண்டாமுத்தூர் பெண்ணாடம் இன்னும் ரெண்டு தொகுதி பேர் ஞாபகத்தில் வரல அஞ்சு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது அப்போ ரெண்டாயிரத்து பத்து அஞ்சு இடைத்தேர்தலிலும் வெற்றி பெற்றது யாரு அன்றைய திமுக ஆனால் பதினொன்றுல திமுக கதி என்ன அதோ கதி அம்மா தான் வந்தது அதனால இந்த இடைத்தேர்தல் வெற்றி இஸ் ஜஸ்ட் இந்த தேர்தல் வெற்றியின் மூலமாக எல்லாம் இல்லை மக்களை அடைச்சு போட்டுக்கு காசு கொடுத்தா சீட்டு ஜெயிக்கும் ஆனால் அஞ்சு சீட்டு ஜெயித்தாலும் ஆட்சியே இழக்குங்கிறது பன்னெண்டு பதினொன்னில் பார்த்துருக்கோம் அதனால் இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி வீட்டுக்கு போகுது என்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது நல்ல ஆட்சியா இருந்தால் நான் இஸ்யூ பண்ணியிருப்பேன் நன்றி நான் சொல்றேன் இன்னைக்கு இவங்க நிலைமையில எப்படி தெரியுமா இந்த மகாபாரதத்துல பாண்டும் மனைவி கர்ப்பாய் ஆனா அப்ப காந்தாரி துருதராசன் மனைவி ஐயோ எனக்கு குழந்தை பொறத்தில் ஏன்னு உலக்கை வயிற்றுல அடிச்சுட்டான் அதுல என்ன ஆகி போச்சு வயத்துல ஏற்கனவே இருந்த கரு கலஞ்சி போச்சு அதுதான் நூற்றி ஒரு பாட்டில வச்சு இந்த நூத்தி ஒரு குழந்தைகள் ஒரு சகோதரி மீதி நூறு அந்த மாதிரி இப்போ இந்தி கூட்டணி இருக்கிறவங்க எல்லாரும் உலக்கையால் அடிச்சுட்டு இருக்கான் வயிற்றுல திருமாவளவை கம்யூனிஸ்ட்டு அதனால இது நம்ம என்ன பண்ண முடியும் நல்லா வயிற்றுல அடிச்சுப்போம் <laughs> andrea